வெண்பாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் பார்க்கவே முடியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இப்போது அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலையை செஞ்சு வெண்பாவை பார்க்க வைக்கிறதுக்கு சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெண்பா கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ மல்லியும் நேராக அந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு இந்த நிஷா வருவா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைசிங்காக தான் இங்கே வராங்க. அதாவது அவங்களுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, எதுக்காக பெரியம்மா இங்கே கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தான் வராங்க. ஏற்கனவே நிஷாவும் நம்ம வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாவும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, நம்ம மல்லியம்மா வந்துருவாங்க, அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் நடக்குது. இப்போது நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு இந்த நிஷாவை வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வெண்பா கிட்ட போய் பேசி, நீ கவலைப்படாத வெண்பா, டாடாவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே கொண்டு வந்துடுறேன், அதே மாதிரி நம்ம எல்லாருமே பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.